إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. அகில உலகத்தை படைத்து அதை பரிபாலித்து பக்குவப்படுத்தி வரக்கூடிய ஏக வல்லவனாகிய அல்லாஹுக்கே எல்லா புகழும். அவருடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீது, அவருடைய உற்றார் உறவினர்கள், தோழர்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், மேலும் இங்கே குழுமிருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும், மேலும் நம் அனைவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அன்பிற்கினியவர்களே, இன்றைய தினம் நம்மில் அநேகர்கள் ஜனநாயக உரிமை அல்லது கடமை என்று இந்தியாவினால் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட உரிமையை பயன்படுத்திவிட்டு சிலர்கள் அமர்ந்திருக்கிறோம், இன்னும் பலர்கள் பயன்படுத்தவிருக்கிறோம். ஆனால் எதுவாக இருந்தாலும் அந்த ஓட்டு மின் இயந்திர மிஷினுக்கு முன்பாக நாம் நிற்கும் போது சில முக்கியமான நிகழ்வாடல்களை நம்முடைய சிந்தனைக்கு ஓட்டி பார்த்து கொள்வது என்பது அத்தியாவசியமானது. அந்த ஓட்டு இயந்திரத்துக்கு முன்னால் நான் நின்றவுடன் எனக்கு முதலாவது ஏற்பட வேண்டிய சிந்தனை, ஏற்பட்ட அல்லது ஏற்படவிருக்கிற சிந்தனை, ஐநூறு சில்லறை வருடகாலமாக இஸ்லாமியர்களுடைய கரங்களில் தவழ்ந்த, இஸ்லாமியர்கள் தொழுகை நடாத்திய ஓரிரை இறைவனை வணங்கிய ஒரு தலத்தை இடித்த நிகழ்வாடலும், அதற்காக இஸ்லாமியர்கள் எந்த அளவுக்கு போராடினார்கள் என்கின்ற எண்ண ஓட்டமும், அதையும் தாண்டி இன்றைக்கு அந்த இடத்தில் என்னவாக அது மாற்றப்பட்டிருக்கிறது என்பதனையும், மாட்டிறைச்சி உன்றுவிட்டான் என்பதற்காகவும் உண்டவன் ஒரு இஸ்லாமியன் என்பதற்காகவும் கருவறுக்கப்பட்ட, கேட்க நாதியற்ற நிலையில் கொடூரமாக கொல்லப்பட்ட ஒரு இஸ்லாமியுடைய நிலைப்பாட்டையும், மேலும் இவன் ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லவில்லை என்பதற்காக கொடூரமாக கொல்லப்பட்ட இஸ்லாமியர்கள் அவைகளையும் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க, மேலும் வடமாநிலங்களில் இருக்கிற இஸ்லாமிய மதரசாக்கள், பாடசாலைகள், இந்த பாடசாலைகளில் ராமா ராமன் சீதையுடைய வரலாற்றை பாட புத்தகமாக சேர்ப்பிக்கப்பட வேண்டும் என்பதாக கட்டளையிட்டதில் இருந்து இஸ்லாமிய பெண்களின் ஹிஜாபுடைய நிலை அவல நிலையாகவும் அலங்கோலமாகவும் மாற்றப்பட வேண்டும், அது களையப்பட வேண்டும் என்கின்ற இந்தந்த நிலைப்பாடுகளை எல்லாம் ஒரு கணம் நம்முடைய சிந்தனை ஓட்டத்தில் ஓட்டிவிட்ட பின்னால் நம்முடைய சாட்சியை பகர வேண்டும். உங்களுடைய சாட்சி என்பது இவன் இன்ன கட்சி, இவன் என்னுடைய கட்சி, இவன் என்னுடைய உற்றார், இவர் என்னுடைய உறவினர், இவருடைய என்னுடைய தோழர், இந்த கட்சியை நான் சார்ந்திருக்கிறேன் என்பதனால் நீங்கள் ஓட்டு போடுவீர்களே ஆனால் நிச்சயமாக நீங்கள் இந்த ஈமானிய மனநிலையை சுமந்தவர்களாக இருக்க முடியாது.
ஏனென்று சொன்னால், ஒரு இஸ்லாமியன், ஒரு முஃமின் பிற முஃமின்களுடைய சதை பிண்டத்தை போன்றவன். அந்த சதை பிண்டத்தில் உடலில் ஏதேனும் ஒரு பகுதி காயமுற்றால் அந்த காயத்தை சீர் செய்ய வேண்டும் என்று பிற உறுப்புகள் போராடுவதை போல அந்த போராட்ட எண்ணமாவது வேண்டும். நீங்கள் ஓட்டு போடுவதற்கு முன்பாக உங்களுக்கு முன்னால் நடந்த காட்சிகளை ஓட்டி பார்த்துத்தான் உங்களுடைய சாட்சிகளை பிரமாணம் செய்ய வேண்டும். காட்சிகள் ஓட்டப்படாமல் கட்சிகளை கொண்டு நீங்கள் ஓட்டு போடுவீர்களேயானால் உண்மையான மூமியினுடைய நிலைப்பாட்டாக அது இருக்காது என்பதை ஒரு கணமும் நாம் யோசித்துக் கொள்ள வேண்டும். சகோதரர்களே, சகோதரிகளே, பல சகோதரர்கள் ஓட்டு போட்டு என்னங்க பிரயோஜனம்? குஃப்ரியத் நாடு, ஜனநாயக நாடு, ஜனநாயகத்திற்கும் இஸ்லாத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நான் எதுக்கு ஓட்டுற ஐடி எடுத்து எதுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு ஒரு சாரார். ஓட்டுற ஐடி எல்லாம் இருக்குதுங்க, எதுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு வேணாம் அப்படின்னும். இன்னொரு தரப்பினர், நாங்க என்னென்ன கட்சிகளை சார்ந்திருக்கிறோங்க, என்னென்ன சின்ன சின்ன கட்சிகளை சார்ந்திருக்கிறோம் அல்லது பெரிய பெரிய கட்சிகளை சார்ந்திருக்கிறோம், எனவே எங்களுடைய ஓட்டுகள் எப்படி போனாலும் பரவாயில்லை, நாங்கள் எங்கள் கட்சியுடைய சார்ந்தவர்களுக்கு தான் ஓட்டு போடுவோம். அல்லாஹ் குர்ஆனில் தெளிவாக சொல்லிவிட்டான், வலா தனாஸஉ வ தஃப்ஸலு வ தத்ஹப ரீஹுக்கும். நீங்கள் உங்களுக்குள்ளேயே பிரிந்து கொள்ளாதீர்கள், அது எதிரிகளுக்கு பெரும் வாய்ப்பாக ஆகிவிடும் என்று அல்லாஹ் சொல்கிறார். இந்த மூன்று படிநிலைகளை வைத்து சகோதரர்களே ஓட்டு போடாதீர்கள். ஓட்டு போட்டு விட்டீர்கள் என்றால் பிழை இழைத்து விட்டீர்கள். ஓட்டு போட இருப்பவர்களாக இருந்தால் பிழை இழைத்து விடாதீர்கள். சரி, ஜனநாயகம் ஒரு குஃப்ரியத்தான ஒரு நாட்டில் ஜனநாயகம் என்ற அடிப்படையில் இன்றைக்கு அரசியல் அமைப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது இந்த இந்தியாவுல. ஜனநாயகத்திற்கும் இஸ்லாத்துக்கும் ஏதேனும் தொடர்பு இருக்கா, சம்பந்தம் இருக்கா? ஜனநாயகம் இஸ்லாத்துல கூடுமா? இஸ்லாமிய பார்வையில் ஜனநாயகம் எப்படி இருக்கிறது என்பதை ஒரு கணம் சிந்தித்து பார்க்கவும் வேண்டும். பலர்களும் இதை என்ன நினைக்கிறாங்க, ஓட்டு போடும்போது என்னன்னா, ஜனநாயகம் இஸ்லாத்தில் ஒரு தூண், இஸ்லாத்தில் ஒரு பகுதி என்பதாக நினைக்கிறார்கள். சகோதரர்களே, ஜனநாயகம் என்பது இஸ்லாத்திற்கு அப்பட்டமாக எதிரானது, நேரடி எதிரானது. நம்முடைய எண்ணப்பாடு அல் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்கிறார், இனில் ஹுக்மு இல்லா லில்லாஹ் அலைஹி தவக்கல்து. சட்டம் ஏற்றுகின்ற தகுதி அல்லாஹ்வை தவிர வேறு யாருக்கும் கிடையாது என்பது ஒரு ஈமானிய மனநிலையை கொண்டவனுக்கு அடிப்படை விடயம் இது.
அலைஹி தவக்கல்து, நாம் அல்லாஹ்வை தான் சார்ந்திருக்கிறோம் என்பது நம்முடைய எண்ணப்பாடு. அலைஸல்லாஹு பிஅஹ்கமில் ஹாக்கிமீன், சட்டம் இயற்றுபவர்களில் சிறந்தவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்பதாகத்தான் நம்முடைய ஈமானிய நிலை இருக்கிறது, இருக்கவும் வேண்டும். ஜனநாயகம் என்றால் by the people, for the people, of the people, மக்களிலிருந்து மக்களுக்காக மக்கள் தேர்வு செய்கிற ஆட்சியோ அல்லது அதிகாரமோ அல்லது சட்டங்களோ பெரும்பகுதியை கொண்டு தீர்மானிக்கப்படும். இது அப்பட்டமாக இஸ்லாத்திற்கு எதிரானது. அல்லாஹ் குர்ஆனிலே ஹம்ரை, மதுபானத்தை, விபச்சாரத்தை ஹராம் என்று தடுத்திருக்க, இவைகள் அனுமதிக்கலாமா தடுக்கலாமா என்பதை பொது சபையில எடுத்துரைக்கப்பட்டு அதில் பெரும்பகுதி சாரார் எதை சார்ந்திருக்கிறார்களோ அந்த சார்பின் அடிப்படையில் சட்டம் இயற்றப்படுகிற ஒரு நாட்டில் நாம் இருக்கிறோம். இதற்குத்தான் ஜனநாயகம் என்று சொல்லப்படும். ரொம்ப தெளிவா சொல்லணும்னா ஒரு கதை இருக்கு சகோதரர்களே. ஒரு குடும்பம், அந்த குடும்பத்துல தந்தை, தாய், ஒரு சிறுவன், ஒரு சிறுமி, அந்த பையனுக்கு ஒரு தங்கை, ஒரு வேலைக்காரி, மொத்தம் ஐந்து நபர்கள். தாய், தந்தை, சிறுவன், அவனுக்கு தங்கை, அதுக்கு அடுத்தவாக ஒரு வேலைக்காரி, ஐந்து நபர்கள். மகன் வந்து கேட்கிறான் தந்தை இடத்துல, அப்பா ஜனநாயகம் அரசியல் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிறான். அப்போ அந்த தந்தை சொல்றாரு, தம்பி இங்க பாருங்க, நான் தான் அதிகார வர்க்கம், நான் தான் உழைக்கிறேன், என்கிட்ட நிறைய பணம் இருக்கு, நான் தான் அதிகார வர்க்கம், என்னுடைய பணத்தை நான் உன் உம்மாட்ட கொடுக்குறேன், உங்க அம்மா அம்மாட்ட நான் கொடுக்கிறேன். அவ அந்த அந்த அம்மா அவங்க உம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த பணத்தை கொண்டு செலவழிக்கிறாங்க, அவங்க தான் அரசாங்கம். நான் அதிகார வர்க்கம், உன் தாய் அரசாங்கம், நீ தான் மக்கள். உன் தங்க தங்கை இருக்கிறாரே தங்கச்சி, அவதான் எதிர்காலம் வருங்காலம். வேலைக்காரி இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் உழைக்கும் வர்க்கம் என்று சொன்ன உடனே இந்த பையனுக்கு விளங்கையில, என்னது வாப்பா ஏதோ சொல்றானே, ஒன்னும் புரியலையே. அவர் அதிகார வர்க்கம்ங்கிறாரு, உம்மாவை பார்த்து அரசாங்கம்னு சொல்றாரு, என்ன பார்த்து மக்கள் அப்படிங்கிறாரு, தங்கச்சியை பார்த்து எதிர்காலம் வருங்காலம்ங்கிறாரு, வேலைக்காரி அக்காவை பார்த்து அவரு வந்து உழைக்கும் வர்க்கம்ங்கிறாரு. இது என்ன சொல்ல வர்றாருன்னு புரியல. அவனுக்கு ஒரே சிந்தனை ஓட்டிக்கிட்டே இருக்கிறான், யோசனை. இரவு படுக்கைக்கு போன பின்னாடி உம்மாலாம் படுக்க போயிட்டாங்க, வாப்பா, அதுக்கப்புறமா இவரும் படுக்கிறாரு, தங்கச்சியெல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு தங்கச்சி சின்ன பாப்பா அழுகுறா. அழுவ ஆரம்பிச்ச உடனே பதபதைத்தவனாக சிறுவன் உம்மாவை கூப்பிட போறான் வேகமா. உம்மாவை கூப்பிட உள்ளக்க போகையில வாப்பாக்காரர் வேலைக்காரியிடம் தவறான ஒரு நடைமுறையில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இதை பார்த்தவுடன் உள்ளம் பதபதைத்தவனாக திருப்பி அறைக்கு சென்று படுத்து விட்டான். அதிகாலை விடுகிறது. தந்தை பார்க்கிறார், அப்ப நேற்று ஜனநாயகம் என்ன அப்படின்னா என்னன்னு கேட்டியே, ஜனநாயகம்னா என்னன்னு புரிஞ்சுட்டா அப்படின்னு கேட்டான். அப்போ அந்த பையன் சொன்னா, நல்லா புரிஞ்சுட்டு வாப்பா. அதாவது என்ன புரிஞ்சிட்டுன்னு கேட்கிறார். அதுக்கு அந்த பையன் சொல்றான், அதிகார வர்க்கம் உழைக்கும் வர்க்கத்தை சுரண்டி கொண்டிருக்கும் போது அரசாங்கம் தூங்குவதை போல தூங்கியும் நடித்துக் கொண்டிருக்கும் போது எதிர்கா மக்கள் எல்லாம் அதற்கு எதிர்குரலை எழுப்பிக் கொண்டு குக்குரலிட்டுக் கொண்டு கூப்பிட்டுக் கொண்டிருக்கும் போது அதற்கு செவி சாய்க்காமல் அரசாங்கம் அமைதியாக இருந்து கொண்டு இப்படி இருந்தால் வருங்காலம் எதிர்காலம் சீரழிந்து நாசமா போகும். இதுதான் அப்பா ஜனநாயகம் அப்படின்னு சொல்றோம். அதிகார வர்க்கம் உழைக்கும் வர்க்கத்தை சுரண்டி கொண்டிருக்கும் போது அரசாங்கம் தூங்குவதை போல தூங்கி நடித்து கொண்டிருக்கிறது. மக்கள் குக்குரலிட்டு போராட்டம் பண்ணுகிறார்கள், ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறார்கள். ஆர்ப்பாட்டத்திற்கும் போராட்டத்திற்கும் எந்த வேல்யூம் இல்லை, எந்த பதிலும் இல்லை. எதிர்காலம் வருங்காலம் அங்கே சீரழிந்து கொண்டிருக்கிறது. இதற்கு பேர் தான் ஜனநாயகம். சிம்பிளா ஜனநாயகத்தை இன்றைய காலத்துல எப்படி புரிகிறது அப்படின்னா இந்த கதை ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. சகோதரர்களே, ஜனநாயகம் என்றால் இதுதான். ஜனநாயகம் இஸ்லாத்திற்கு புறம்பானது. ஆனா இத காரணம் காட்டி பலர்களும் இந்த குஃப்ரியத்தான, ஏன்னா அல்லாஹ்வை தவிர சட்டம் இயற்றுபவதற்கு தகுதியானவன் எவனும் இல்லை என்பது ஈமானிய படிநிலை. இந்த நிலையை மாற்றக்கூடாது என்பதனால் பல சகோதரர்கள் அல்லது சில சகோதரர்கள் ஓட்டு போடுவதில்லை, ஓட்டின் மீது கவனம் செலுத்துவதில்லை. சகோதரர்களை, ஒரு வசனத்தை அவர்களுக்கு நாம் எடுத்து காட்ட வேண்டிய ஒரு கட்டத்தில் இருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனில ஆறாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தி ஓராவது வசனம், வலா தாக்குலு மிம்மா லம் யுத்கர் இஸ்முல்லாஹி அலைஹி வ இன்னஹு லஃபிஸ்குன் வ இன்ன ஷைத்தான லயூஹூன இலா அவ்லியாஇஹிம் லியுஜாதிலூக்கும் வ இன் அதஅதுமூஹும் இன்னக்கும் லமுஷ்ரிகூன். அல்லாஹ் சொல்கிறான், ஹராமான சில உணவுகள் இருக்குங்க. நம்ம பிஸ்மில்லா சொல்லி அறுக்காம ஒன்று விட்டால் அது ஹராமான உணவு. அல்லாஹ் அதை தான் சொல்றா, பிஸ்மில்லா சொல்லி என்று அறுக்காத சொல்லி அறுக்காத பிராணிகளை உண்ணுகிற விஷயத்தில் உங்களோடு வேற ஒரு சகோதரன் அல்லது ஒரு முஷ்ரிக் உன்னிடத்துல விவாதம் செய்து அந்த விவாதத்தை நீ ஏற்ற நிலையில் அதை நடைமுறைப்படுத்துவாயானால் நீயும் முஷ்ரிக் என்று குர்ஆன் வசனம் பேசுகிறது.
அதாவது அல்லாஹ் உண்ணுவதற்கு தடை செய்த பிராணிகளை உண்பதற்காக சொல்லி உங்களோடு ஒருத்தன் விவாதம் செய்கிறான், அவன் முஷ்ரிக்காக இருக்கிறான் என்று வையுங்கள். அந்த விவாதத்தில் அவன் ஜெயிச்சு விட்டான் என்று நீங்கள் நினைத்து அதற்கு நீங்கள் சம்மதம் புரிந்து அதை நீங்கள் உண்டு விட்டால் நீங்களும் முஷ்ரிக் என்று இந்த வசனம் பேசுகிறது. ஆனால் இந்த வசனத்தை இன்னொரு வசனத்தை வைத்து புரிய வேண்டியது இருக்கிறது. அந்த வசனம் சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி மூணாவது வசனம். அல்லாஹ் சொல்கிறான், நமா ஹர்ரம அலைக்குமுல் மைத்தத வத்தம வலஹ்மல் ஹின்சீர் வமா உஹில்ல பிஹி லிகைரில்லாஹ் ஃபமன் இதுர்ர கைர பாகின் வலா ஆதின் ஃபலா இஸ்ம அலைஹி. அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு தானாக இறந்தவையும் பிஸ்மில்லா சொல்லி அறுக்காதவையும் பன்றி இறைச்சியும் அதே போல இரத்தமும் உங்களுக்கு ஹராமாக்கப்பட்டிருக்கிறது என்பதோடு அந்த வசனம் முடியப்பட்டிருந்தால், இன்றைக்கு நாம் ஹராமை செயற்படுத்துகின்ற நிலைகளில் வெறுமனே கூடாது என்பதோடு நகர்ந்து போயிருந்திருப்போம். ஆனால் அல்லாஹ் தொடர்ச்சியாக சொல்கிறார், ஃபமன் இதுர்ர கைர பாகின் வலா ஆதின் ஃபலா இஸ்ம அலைஹி. அது உங்களுக்கு நிர்பந்தமாக்கப்பட்டு விட்டால், வேற வழி இல்லை என்ற சூழல் உங்களுக்கு ஏற்பட்டு விட்டால், ஃபலா இஸ்ம அலைஹி, அது உங்களுக்கு பாவமாக அமையாது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். அப்ப சகோதரர்களே, நிர்பந்தம் எரிகிற கொல்லியில் எது நல்ல கொல்லி, பக்கா திருடனா அல்லது முக்கா திருடனா என்ற நிலையை வைத்துத்தான் நாம இப்போ போட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறோமே தவிர்த்து, ஜனநாயகம் என்கின்ற இந்த முறைமை இஸ்லாத்திற்கு அனுமதிக்கப்பட்டது, இது ஒரு ஒவ்வொரு முஸ்லிமின் மீது கடமையாக்கப்பட்டது என்பதற்காக சொல்லியெல்லாம் நாம செய்யக்கூடாது. செய்தால் அது பிழை. ஜனநாயகம் என்பது அப்பட்டமாக இஸ்லாத்திற்கு முரணானது. சகோதரர்களே, சகோதரிகளே, எனவே தான் நாம ஓட்டு போற நிலையை நிர்பந்த நிலையாக ஆக்கியிருக்கோம். நிர்பந்த நிலைதான். ஏனென்றா நம்மை ஆளுகின்ற ஆண்ட ஆண்ட இந்த பத்து வருடங்கள் ஆண்ட அந்த ஆட்சியாளனுடைய அந்த அவல நிலைகள் இருக்கிறதுல தாண்டவம், அகோரமான தாண்டவம். இந்த தாண்டவம் அப்பட்டமான ஒரு முறை, ஒரு கேடுகட்ட முறை அப்படிங்கிறத அவனுக்கு பறைசாட்டுவதற்காக நம்ம ஓட்டை நம்ம பயன்படுத்துறோம். இல்லைன்னா சகோதரர்களை, இது போல பல நிகழ்வாளர்களும் அரங்கேறி விடுமோ என்கின்ற ஐயப்பாடும் கவலை நிலையும் பதட்டமும் தான் இதற்கு காரணமே தவிர்த்து, முடிவை நோக்கி பயணிக்கவில்லை. நிச்சயமாக அடுத்த ஆட்சியாளர் வந்துவிட்டால் நாம இன்னைக்கு இந்த ஆட்சியா போய் அடுத்த ஆட்சியை நாம யாரை ஆதரவு பண்ண இருக்கிறோமோ, அல்லாஹ் ஆலம், அல்லாஹ் அறிந்தவன், அவர்களுடைய காலத்தில் தான் நாம ஐநூறு வருஷமா தொழுதுட்டு இருந்த பள்ளிவாசல் இடிக்கப்பட்டுச்சு. யாரு யோக்கியம் இல்லை. பக்கா திருடனா முக்கா திருடனா என்று வருகிற பொழுது இங்க முக்கா திருடனுக்குத்தான் கொஞ்சம் பார்த்து பக்கா திருடனா கவர்த்தி விட்டு அவன் இனிமே பக்காவா திருடாம என்ன வழிபாடுக்குமோ அதை பயத்தை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த நிலை. சகோதரர்களே, இதனால் தான் என்ன செய்யப்படுகிறது, ஓட்டு போடப்படுகிறது. கவனமாக இருக்க வேண்டும். அதுபோல இன்னொரு ஒரு நிலையும் இருக்கிறது. சமுதாயத்தின் மீது தயவு செய்து அக்கறை கொள்ளுங்கள். உங்கள் கண் முன்னே வர வேண்டும். முஃமின், இவன் முஃமின், முஃமின்களில் எத்துணை பேர்கள். ஒரு சின்ன புள்ள கோயில் கருவறையில் வைத்து இஸ்லாமிய பெண் சீரழிக்கப்பட்ட ஒரு நாலு வயசு புள்ள பல்கீஸ் பானுவா, அந்த பெண் இஸ்லாமிய பெண், கலவரத்தின் அடிப்படையில ஒதுங்கியிருந்த அந்த பெண்ணை மிக கொடூரமாக தன் தந்தையை கொன்று தன்னுடைய சகோதரனை கொன்று கண் முன்னே துடிதுடித்துக் கொண்டிருக்கிற பொழுதே விபச்சாரம் புரியப்பட்டார், பலாத்காரம் செய்யப்பட்டார். இவைகளெல்லாம் நம் கண் முன்னே வர வேண்டும் சகோதரர்கள். அந்த ஓட்டு மிஷினுக்கு முன்னால நாம நிற்கும் போது பல நிகழ்வாடல்கள் மறந்து விடாதீர்கள் எதையும். இந்த இந்தியாவில் வாழ்வதற்கு தகுதியற்றவர்கள் N R C, N P R, C A A போன்ற விடயங்களை அரங்கேற்றியவர்கள். அவர்கள் எந்த கட்டத்திலும் வந்துவிடக் கூடாது என்பதை நீங்கள் புரிந்திருக்கிறீர்கள். எங்களை எல்லாம் விட நீங்கள் அதிகமாக அறிந்திருப்பீர்கள் அந்த விடயத்தை. அதில் மிக தெளிவாக இருங்கள். அதுபோல பல சகோதரருடைய வீட்டிலும் ஐநூறு ரூபாயும் ஒரு ஒரு டிஃபன் பாக்ஸும் இருக்கிறது. ஐநூறு ரூபாயும் டிஃபன் பாக்ஸும் எதுக்கும் என்று சொன்னா, நீங்கள் எங்களுக்காக சிபாரிசு செய்ய வேண்டும் என்று சொல்லி லஞ்சம் கொடுக்கப்பட்டது. தெளிவான பச்சை ஹராம் சகோதரர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், லஅன ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அர்ராஷி வல் முர்தஷி. லஅன அல்லாஹு அர்ராஷி வல் முர்தஷி, அர்ராஷி வல் முர்தஷி ஃபின்னார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், அல்லாஹ் சபிக்கின்றான் லஞ்சம் கொடுப்பவனையும் வாங்குபவனையும். லஞ்சம் வாங்குபவனும் கொடுப்பவனும் நரகத்தை சார்ந்தவன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபிக்கிறார்கள், சாபமிடுகிறார்கள். எவன் லஞ்சத்தை வாங்குகிறானோ அதை கொடுக்கிறானோ அவனின் மீது அல்லாஹ்வுடைய தூதருடைய அப்பட்டமான லஅனத், சாபம் இறங்குகிறது என்று பேசுகிறது ஹதீஸ் கிரந்தங்கள். சகோதரர்களே, அதாவது ஒரு கதை உண்டு. என்ன கதைன்னா, கதைகள் எதற்காக சொல்லப்படுகிறது என்றால் நீங்கள் அதை சூசகமாக மிக லேசாக புரிந்து கொள்வதற்காக. ஒரு பஸ்ஸில் பேசஞ்சர்ஸ் நிறைய பேர் ஏறுறாங்க. அதுல ஒருத்தர் ஜேப்பில் ஒரு பர்ஸை வச்சுட்டு இருக்கிறாரு. பின்னாடி ஒரு திருடன் ஏறுறான். அந்த திருடன் என்ன செய்யறான்னா பர்ஸை எடுத்துக்கிறான். எடுத்துட்டு அவன் பாட்டுக்கிட்டு பின்னாடி போய் உட்காந்துக்கிறான். இவர் தைரியமா முன்னாடி போய் உட்கார்றாரு. உட்கார்ந்த பின்னாடி கண்டக்டர் வராரு. வந்து டிக்கெட் கேட்கும் போது, டிக்கெட் கொடுக்கும் போது அவர் பார்சல பர்ஸை தேடி பார்க்குறாரு, பர்ஸை காணல. கண்டக்டர் திட்டுறா, என்னங்க அறிவு இல்லையா, துட்டு இல்லாம ஏறிக்கிறீங்க, கொஞ்சமாவது அறிவு இருக்கா, படிச்சவங்க மாதிரி இருக்கிறீங்க, நல்ல இதா இருக்கிறீங்க, பார்த்தா இப்படி இல்லையா, என்ன இப்படி மோசமான ஒரு நிலையில இருக்கிறீங்கன்னு ரொம்ப பேசுறார் பேசுறார். நிறைய பேர் பார்க்குறான், அவர் கூச்சமா இருக்குது. தேடி தேடி பார்க்க கிடைக்கல. திருடன் பின்னாடில இருந்து கையை வைத்தி, சார் அவருக்காக நான் டிக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு உடனே டிக்கெட் எடுத்துன்னு அவரை அவர் வர்ற இடத்துல இறக்கி இவனும் அங்கே இறங்குறான். திருடன் இறங்குறான். இறங்குன உடனே இந்த யார் பர்ஸை பறி கொடுத்தாரோ அவர் கையெடுத்து கும்பிட்டு அந்த திருடனை, அந்த திருடன் தெரியாது, இருபது ரூபா கொடுத்தார், நமக்காக ஹெல்ப் பண்ணார், கும்பிட்டு விட்டு, நல்ல வேளை என் மானத்தை காப்பாத்துனீங்க, நீங்கள் அந்த தந்த இருபது ரூபா எனக்கு பெரிய உதவியாக இருந்துச்சு, ரொம்ப நன்றி அப்படின்னு அவன்கிட்ட நன்றி செலுத்திட்டு போகிற ஒரு கதை. இந்த கதையைத்தான் சகோதரர்களை இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கப்படுகிற அந்த லஞ்ச பணம், அந்த ஐநூறுரூவா, ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, அதுவுமே இவர் ஜெயிச்சு விட முடியும் என்று இருந்தாலும் கூட சொற்பமான ரூபா ஐநூறு ரூபா. இவர் ஜெயிக்கவே மாட்டார் அப்படின்ற ஒரு வேட்பாளர் இருந்தால் அவருக்கு ஐயாயிரம் ரூபா, அவர் பத்தாயிரம் ரூபா ஒரு மக்களுக்கு ஒரு ஓட்டுக்கு கொடுக்கிறது. இப்படியே மாற்றி மாற்றி இதெல்லாம் என்னது, அவங்களுடைய சொந்த சேகரித்த சொத்து சொத்தா, இவங்களுடைய பாட்டம் பூட்டம் சொத்தா இல்லை, நம்மிடத்திலிருந்து கொள்ளையடிக்கப்பட்டவைகள் தான். இதுதான் இந்த கதைக்கு சமர்ப்பணம். அதுபோல ஒரு ஹாஸ்டல்ல ஒரே காலையில உப்புமா, உப்புமா போட்டு ஒரே உப்புமா, நூறு பசங்களை எந்திரிச்சு, அதாவது எண்பது பசங்க மெஜாரிட்டி பசங்க எந்திரிச்சு எங்களுக்கு உப்புமாலாம் வேணாங்க, உப்புமா திங்க முடியல, ஒரே உப்புமா போட்டால் எப்படி திங்க முடியும், அதெல்லாம் திங்க முடியாதுன்னு போராட்டம் பண்றான். உடனே அங்கே உள்ள டீன் வர்றாரு, காலேஜ் டீன் வர்றாரு, வந்து கேட்கிறாரு, என்னப்பா பிரச்சனை? இல்லை ஒரே உப்புமா போடுறீங்களா, சாப்பிட முடியாது. சரி ஒன்றும் பிரச்சனை வேணாம், யாருக்கெல்லாம் உப்புமா வேணும் கையை வைத்துங்க. ஒரு இருபது பசங்க கையை வைத்தி எங்களுக்கு உப்புமா வேணுங்க. அப்படியா சரி. மிச்சம் எண்பது பசங்க இருக்கிறாங்க. இந்த எண்பது பசங்களும் ஒரு பத்து பேர் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு காலங்காத்தால பூரி வேணுங்க. இன்னொரு பத்து பசங்க சொல்றாங்க காலைல தோசை.
இன்னும் பத்து பசங்க சொன்னா காலைல சப்பாத்தி, காலைல இட்லி, இப்படி பத்து பத்தா புரியுது. மெஜாரிட்டி இருபது பேர். எனவே இனிமேல் காலையில் உங்களுக்கு இருபது, இனிமேல் உங்களுக்கு உப்பா உப்புமா தான் என்று தீர்ப்பும் கொடுக்க விட்டு போய்விட்டார். இப்படி தான் இன்னைக்கு உண்டான அரசியல் நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கு. பிரிச்சு பிரிச்சு பிச்சு பிச்சு போட்டு கொடுத்துட்டு அடுத்த கடைசியில் அவன் வந்துட்டானே இவன் வந்துட்டானேன்னு புலம்பக்கூடிய ஒரு அவல நிலை இருக்குது. புலம்புறதே கூடாது. முதல்ல புலம்புறதே அநியாயமான ஒரு புலம்புதல், இப்படியான ஒரு முறைமையும் இருக்கிறது. எனவே சகோதரர்களே, இதுல ரொம்ப கவனமா இருங்க. நிச்சயமாக நாம் அல்லாஹ்வை சார்ந்தவர்கள், அல்லாஹ் நம்மை பாதுகாப்பான். அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம். அவன் மீதே நாம் தவக்கல் கொண்டிருக்கிறோம். அவன் கண்ணியமான அரிசின் அதிபதியாக இருக்கிறான். அவன் நம்மை பாதுகாப்பான். ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சகோதரர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவா சொல்லிவிட்டான். குலில்லாஹும்ம மாலிகல் முல்க் துஅத்தில் முல்க மன் தஷா வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா வ துஇஸ்ஸு மன் தஷா வ துதில்லு மன் தஷா பியதிகல் கைர் இன்னக அலா குல்லி ஷைஇன் கதீர். நபியே, நீங்க சொல்லுங்க, அல்லாஹ் நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுப்பான், அல்லாஹ் நாடியவர்களிடமிருந்து ஆட்சியை பறிப்பான். கண்ணியம், அதாவது தான் நாடியவர்களுக்குத்தான் அந்த ஆட்சியை கொடுக்க வேண்டும், கொடுப்பான் என்பது அல்லாஹ்வுடைய சுன்னத். நாடுதல் என்ற அந்த நிலையில இவன் நல்லவன் இவன் கெட்டவன் என்பதாகெல்லாம் அல்லாஹ்வுடைய கதிரில் இருக்காது. இன்றைக்கு நாம இவன் தான் வரணும், அந்த ஏ வரணும், இந்த ஏ வரணும் என்பதெல்லாம் நம்முடைய என்ன பாட்டில் இருக்கலாம், நாம் தீர்மானித்து வைத்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ்வுடைய தக்தீரில் அது இல்லை என்றால் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது. அதிலும் அல்லாஹ் ஒரு கயிறை வைத்திருப்பான். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், கம்மியும் ஃபிஅத்தின் கலீலத்தின் கலபத் ஃபிஅத்தன் கதீரத்தம் பிஇத்னில்லாஹ். குறை பெரும் பெரும் கூட்டங்களை அல்லாஹ் சொல்கிறான், பெரும் பெரும் கூட்டங்களை சிறு சிறு கூட்டங்கள் வென்று எடுத்திருக்கிறது. அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத் வலா முஅதிய லிமா மனஅத் வமா யன்ஃபஉ தல் ஜத்து மின்கல் ஜத். அல்லாஹ் ஒன்றை கொடுக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் அதை கொடுத்தே தீருவான். அல்லாஹ் ஒன்றை தடுக்க வேண்டும் என்று நாடிவிட்டால் அதை தடுத்தே தீருவான். அல்லாஹ் கொடுக்க நினைப்பதை தடுப்பவன் எவன் இல்லை, அல்லாஹ் தடுக்க நினைப்பதை கொடுக்க நினைப்பவனும் எவனும் இல்லை. கொடுக்கவும் முடியாது, தடுக்கவும் முடியாது. இது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துஆ. எனவே சகோதரர்களே, இதுல மிக கவனமாக நாம ரொம்ப மன உளைச்சல், என்ன வேணாலும் நடக்கலாங்க, இன்னைக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். அதுக்காக அவனை குறை சொல்றது இவனை குறை சொல்றது தேவையே இல்லை. நம்மளுக்கு நம்ம என்ன அடிப்படையில் ஓட்டு போட்டோங்கிறது நமக்கு தெரியும். எனவே சகோதரர்களே, என்ன வேணாம் நடக்கலாம். கத்தர் அல்லாஹு வமா ஷாஅ அல்லாஹ் இதை நாடினான், நடந்து விட்டது. இப்படி இப்படி செய்திருந்தா அப்படி அப்படி அந்தந்த கூட்டணியோட இந்தந்த கூட்டணியோட சொல்லாதீங்க. ஏன்னா லவ் துஃப்தஹு அமலு ஷைத்தான், நீங்க அப்படி சொன்னா அது ஷைத்தானுடைய வழியை திறந்து விடும். பல பேரையும் நீங்க வாயில போட்டு கழுவ வேண்டியது வரும், பல பேரையும் நீங்க அவதூறு பேச வேண்டியது வரும், புறம் பேச வேண்டியது வரும். இதெல்லாம் தேவையில்லை. அல்லாஹ் நாடுனா நடந்துட்டுன்னு கடந்து போங்க, எது வேணாலும் நடக்கலாம். எனவே சகோதரர்களே, நாம் ஆதரவு வைக்க வேண்டுமே தவிர்த்து நாம் கட்டளையாக போட முடியாது அல்லாஹ்வுக்கு. இறைவா, இவர்கள் வரக்கூடாது என்று எங்களுடைய ஆதரவும் எங்களுடைய முயற்சி, எனவே இவர்களை நீங்கள் வரவிடா நீ வரவிடாமல் பாதுகாத்துக்கொள் என்பதாக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். எனவே சகோதரர்களே, நிச்சயமாக இது அல்லாஹுடைய கதிரில் உள்ளது. நம்ம செலவு செய்ய அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், அசா ரப்புக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது நீங்க ஒன்றை நலவாக எண்ணுவீர்கள், ஆனால் அதில் தீமை இருக்கும். நீங்கள் தீமை என எண்ணுவீர்கள், அதில் நலவு இருக்கும். எப்போ என்னென்ன இப்போ நம்ம ஒரு கணம் இதையும் சிந்திச்சு பார்க்க வேண்டியிருக்குது. ஆட்சியில இருக்கிறதுனால என்னவோ அமைக்கி வாசிக்கிறார்கள், இதை விடவும் அப்பட்டமாக செய்வார்கள் ஆட்சியில இல்லைன்னா, ஏன்னா கேள்வி கேட்க முடியாத இடத்துல இருக்கிறாங்க என்ற ஒரு நிலைப்பாட்டும் யோசிக்க வேண்டியது இருக்குது. ஆட்சியில வர்றவங்க இனிமே நல்லதாயிருவாங்க, இனிதான் ஆட்சி வந்துட்ட இனி நம்மளுடைய விளையாட்டை காமிப்போம்னு அவங்களும் ஒரு வித்தியாசமா போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. எப்படி வேணாலும் அமையப்படலாம். எனவே சகோதரர், எல்லாத்தையும் மனநிலை வைத்து இந்த குழப்பத்தையும் குழப்பத்தையும் கைவிடுங்க. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ்தான் நம்மை இன்று வரைக்கும் பாதுகாத்து கொண்டிருக்கிறான். அவன் தான் நம்மை பாதுகாப்பான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லிவிட்டானா இல்லையா? வலா தஹினு வலா தஹ்சனு வ அன்துமுல் அலௌன். இதை நீங்க மனசுல நல்லா ரப்பர் ஸ்டாம்ப் போட்டு நல்லா பதிச்சு வச்சிருங்க. எவன் வந்தாலும் அன்துமுல் அலௌன், நீ சிறுபான்மை சிறுபான்மைன்னு ஒன்ன சொல்லுவான், ஆனா அன்துமுல் அலௌன், நீதான் உயர்ந்தவன். இன் குன்து மூமினி, நீ மூமினாக இருக்கும் காலமெல்லாம். அப்படியான உயர்ந்த நிலையை இந்த துன்யாவிலும் ஆகிரத்திலும் அல்லாஹ் நம் யாவருக்கும் நல்குவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.